வணக்கம் மக்களே. சில நேரங்களில் வந்து நம்ம உருட்டுவோம். அந்த உருட்டு, மாமா நீ எது பேசினாலும் உருட்டு உருட்டு உருட்டுன்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த உருட்டு நம்ம சில நேரங்கள் உண்மை பேசும்போது அதுவே உருட்டாக மாறிடும். இப்படித்தான் இப்போ இன்றைக்கி அவள் வந்து திருச்செந்தூருக்கு போயிட்டா, அவள் வீட்டிலேயே இல்லை, நேற்று நைட்டெல்லாம் பல பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறேன். அதையுமே உருட்டு, இதெல்லாம் உண்மை கிடையாது, அவள் திருச்செந்தூருக்கெலாம் போகலை, அவள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிருக்கா, அவள் இங்கே போயிருக்கா அங்கே போயிருக்கா. இதில் சுமி வேறு உட்காந்துக்கிட்டு வந்து அவள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் என்கொயரிக்கு போயிருக்கா, ரெண்டு பேரும் என்கொயரிக்கு போயிருக்காங்க, என்னென்னமோ உருட்டினாலாம். அதை நான் பார்க்கல. எனக்கு சில பேர் இப்போ வந்து எனக்கு ஃபோனில் வந்து சொன்னாங்க, என்னுடைய நலம் விரும்பிகள் என்னன்னே எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறவங்க நல்ல உள்ளங்கள், மெர்சிமா, தீபா பிள்ளை, இன்னும் சில பேர் எனக்கு நிறையா பேர் கால் பண்ணி என்ன உண்மையிலேயே வந்து பிரச்சனை தானா எல்லாம் கேட்டாங்க. நான் நடந்த விஷயங்களை சொல்லிட்டேன். ஆனால் இப்போ உட்காந்து ஒரு சப்பாத்தியும் குருமாவும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ போட்டேன். அதில் வந்து அதெல்லாம் இல்லை, அவள் எங்கேயும் போகல, வீட்டில் வந்து விளக்கெரியுது, அதெல்லாம் வந்து நீ சொல்கிறதெல்லாம் பொய், ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பஞ்சாயத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. நடந்ததெல்லாம் சத்தியப்படி என் பப்பு மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக உண்மை. இங்கே வாங்க, வரிசையாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள். நேற்று நைட்டு செருப்பு இந்தா ஒன்று கிடக்கா, இந்தா ஒன்று கிடக்கா. இது வந்து செருப்பு சண்டை அதில் நடந்தது. சரியா? செருப்பு கிடக்குதா? இந்த பாருங்கள், இது ரெண்டு செருப்பு கிடக்கிறதுலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது இது வந்து நான் வந்து துணிமணி நேற்று நைட்டு நான் போகிறதுக்காக இந்த பாருங்க, இது பூரா நேற்று நான் எடுத்து வச்ச துணிமணி. இந்த பாருங்க, ஒன்று, இது என் சட்டை, ரெண்டு சட்டை, இந்த இது பனியனு, இந்த இது ஜட்டி, இது போட மாட்டேன் இருந்தாலும் அதுவும் எடுத்து வச்சேன். இது துண்டு, இந்த பாருங்க ஒரு துண்டு, இந்த ஒரு கைலி தெரியுதா? இது ஒரு ட்ராக் பேண்ட் தெரியுதா? இது ஒரு டிஷர்ட் தெரியுதா? இது ஒரு சட்டை. இது பூராமே நான் வந்து எடுத்து வச்ச துணிமணி கிடக்குதா? இங்கே பாருங்கள், இது பப்புவை கூட்டு போகிறதுக்காக வச்சுருந்த கிரேவி பாக்கெட்டு தெரியுதா? இது ஒரு பாக்கெட்டு கிடந்துச்சு, எடுத்து வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், ஸ்டாண்டை பாருங்கள், நெளிஞ்சிருக்கா? இந்த பாருங்கள், ஸ்டாண்டை பாருங்கள், அடித்த அடியில் நெளிஞ்சிருக்கா ஸ்டாண்டு? மற்ற மூணு ரெண்டு கம்பி எப்படி இருக்குது நேராக, இந்த கம்பி வளைஞ்சு கிடக்க தெரியுதா? இது வந்து ஸ்டாண்டு, ஸ்டாண்டில் தான் நேற்று விழுந்துச்சு அடி.
அவளுக்கு, ரைட்டா? இது போக இந்த கலட்டி போட்ட நைட்டி கிடக்குதா? இந்த இது காலையில் நான் போட்டு வந்த சட்டை கிடக்குதா? இதை விட முக்கியமான ஆதாரம் இந்த இருக்குது. காலையில் அவளுக்கு போட்டு வச்ச காப்பி குடிக்கவே இல்லை, தெரியுதா? அப்படியே கிடக்குதா? இந்த விளக்குங்கிறது நான் சொல்கிறத கேளுங்க. அவள் எங்கேயாவது கோவிலுக்கோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் இந்த விளக்கு இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு பார்த்தீங்க? காலையில் போட்ட வீடியோ 10:30 11 மணி இருக்குமா? இப்போ மணி எத்தனை மணி? இப்போ 1:30. இப்போ வரைக்கும் இந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, தெரியுதா? இது வந்து இயற்கை. இது வந்து எப்பயுமே அவள் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறதா இருந்தால் இதை பொருத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவள் போவாள். அதனால் அந்த விளக்கு வந்து எப்பயுமே எரியும், சாயங்காலம் வரைக்கும் எரியும். அதனால் அவள் விளக்கு பொருத்தி வச்சுட்டு தான் எங்கேயும் போவாள், கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் எங்கேயும் போகிறதா இருந்தாலும். இந்த அப்படியே அடுப்படி எப்படி கிடக்கு நீங்களே பாருங்கள். நான் இந்த பப்புவுக்கு நான் போட்டு வச்ச பால் அது கிண்ணத்தில் ஊற்றி வச்சேன்னா, இந்த எனக்கு போட்ட காப்பியை நான் குடிச்சிட்டேன். இந்த பாருங்க, பாத்திரங்கள் பூரா அப்படி அப்படியே கிடக்குதா? நேற்று நைட்டு உள்ள பாத்திரங்கள். இது இப்போ நான் காலையில் சாப்பிட்ட அந்த பூரி, ஒரு சப்பாத்தியும் இதுவும் தின்னேன்ல, அதோட மிச்சம். இந்த பார்த்துங்க, உள்ளுக்குள்ளே வடை கிடக்க பார்த்துக்குங்க. இது குப்பை தொட்டி, இதில் குப்பை கிடக்கு, தெரியுதா? இதுதான் பார்த்துக்கங்க வீடு. வீடு எப்படி கிடக்கு? இந்த கக்குசுக்குள்ளே ஒளிச்சு வச்சுருக்கேன்பாங்க. அவள் வீட்டில் தான் இருக்கா, ஒளிஞ்சிருக்காம்பாங்க. இங்கே பாரு, இந்த கிடக்குதா? இது தோட்டி போட்ட துண்டு அப்படியே கிடக்குதா? இது ஒரு துண்டு கிடக்குதா கீழே? அவளுடைய திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டா. அவள் 2 செல்ஃபோனையும் எடுத்துகிட்டு போயிட்டா. இது வந்து பெட்ரூமு. இந்த ஒரு கக்குசு பார்த்துக்கங்கடா, இந்த கக்குஸை பார்த்துக்க, சரியா? இங்கே வா. உங்களையெல்லாம் என்னத்தை சொல்லி நான் வந்து உண்மையிலே சொல்கிறேன், உங்களையெல்லாம் நான் இந்த பப்புக்கு நான் ஊற்றி வச்ச பால் கொஞ்சோண்டு குடிச்சிட்டு வச்சுருக்கு. இது வந்து ரூமு. எந்த ரூமு? சரக்கு அடிக்கிற ரூமு, தெரியுதா? இதுதான். இந்த கிடக்கா பாட்டிலு, சோடா கிடக்கா கீழே, பார்த்துக்கிட்டீங்களா? இந்தா வா, கக்குசுக்கு வா. இந்தா கக்குசு, இது ஒரு கக்குசு, பார்த்துட்டியா? இப்போ வா, நம்ம உட்காந்து பேசுவோம். இதுக்கு மேலே ஒரு மனுஷன் எப்படி வந்து உங்களுக்கு நிரூபிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. வர்றேன். ஸ்டாண்டில் வைக்க முடியுமான்னு தெரியலை, இப்படியே வச்சு பேசுகிறேன். இங்கே வாரு, உடஞ்சி தொங்குது பாரு ஸ்டாண்டு. ஒத்த கால் தொங்குதா பார்த்துக்க, ஸ்டாண்டே உடஞ்சி போச்சு. இதை வச்சு எப்படி நான் வீடியோ போடுறது? வைக்க முடியுமா? இப்படி காலிலே பிடிச்சிக்கிறேன், இந்தா சொருகிறேன்.
வாங்க இங்கே உட்காந்து பேசுவோமா? சரி பரவாயில்ல, அந்த வெளிச்சம் இருக்குது. அதனால் இது நடந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து 100க்கு 100 உண்மை. காலையில் எனக்கு அவளுக்கும் பஞ்சாயத்து வந்தது, பிரச்சனையானது. நான் டூ வீலர் எடுத்துகிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனது, அவள் வீடை பூட்டிட்டு கிளம்பி போயிட்டா. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, வீடு வந்து எப்படி பூட்டி இருக்குது, நீ எப்படி வீட்டுக்குள்ளே வந்தேன்னாங்க. அதுக்கும் ஒரு இது இருக்குது. இந்த இருக்குது பாரு சாவி. இதுதான் நான் வந்து புது வாங்கின ஜூபிட்டருடைய சாவி. இந்த சாவியில் வீட்டு சாவியும் இதில் இருக்கும். இந்த இருக்கா, இது வந்து வண்டி சாவியா, இது கூட ஒன்று தொங்குது பாரு. இந்த சாவி வந்து எங்கள் வீட்டு சாவி. இதை வச்சு தான் நாங்கள் திறக்கிற சாவி. என்கிட்ட ஒன்று இருக்கும், அவகிட்ட ஒன்று இருக்கும். ஓகேவா? அப்புறம் எப்படி வீடு திறந்துருக்குன்னுலாம் கேட்டிங்கல்ல, அதுக்கு பதில் யார் வீடை பூட்டிட்டு போனாலும் இன்னொரு சாவி இன்னொருத்தவங்ககிட்ட இருக்கும். என்கிட்ட வந்து இந்த சாவி இருக்குது, அதனால் இந்த சாவியை வச்சு நான் திறந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகேவா? இதுதான் வந்து நடந்த விஷயம். ரெண்டாவது, நான் ஏன் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொன்னேன்னா, எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு புனித ஸ்தலத்துக்கோ, நான் ஏன்னா சாமியை வந்து அவள் எவ்வளவுக்கு எவ்வளவு பக்தியாக நினைக்கிறாளோ அதை விட பல மடங்கு நான் நினைக்கிறவன். எனக்கு வந்து சாமி மேலே வந்து ஒரு பயம் இருக்கும். அவளுக்கு வந்து அந்த பயம் கிடையாது. ஒருத்தன் சாமி மேலே பயம் இருக்கிறவன்ட்ட தான் நல்ல பணிவு இருக்கும், ஒரு இது இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வந்துக்கிட்டு நேற்று தான் கவுச்சி இங்கே வாங்க, இதை நான் சொல்ல மறந்துட்டேன். இதுதான் மெயின் பாயிண்ட்டே. இங்கே வா, நேற்று வச்ச கறி குழம்பு இந்த இருக்குது. இது நேற்று வச்ச கறி குழம்பு தெரியுதா? நேற்று வச்ச கறி குழம்புல கறியோடு இருக்குது. இதை பார்த்துக்கோங்க. இது வந்து பழைய சோறுன்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்றலை. இங்கரு நேற்று சோத்துக்கு தண்ணி கூட ஊற்றலை, அப்படியே கிடக்கு. ரைட்டா? வாங்க வாங்க. விஷயங்கள் இல்லை இல்லாமல் இல்லைல்ல. ஒரு வீடுனா ஒரு புனித ஸ்தலத்துக்கு போகிறோம்னா முதல்ல வந்து கவுச்சி வாடை அடிக்கக்கூடாது. வீடான வீட்டில் கவுச்சி அடிக்கக்கூடாது. இருங்க இருங்க, ஸ்டாண்டை வச்சுக்கிறேன். நிற்கிறது நிற்கும், நிற்கிதா உழுகுதா? ஐயய்யா, இந்த வரேன்டா. நிற்க மாட்டேங்குதுடா ஸ்டாண்டு, உடஞ்சி போச்சுடா. அவ்வளோதான், இனிமேல் அதுக்கு வேலை கிடையாது ஸ்டாண்டுக்கு. ம் சரி பார்த்துக்குறோம்டா, விட்ற, இப்படி வச்சே பேசுகிறேன்டா. தெரியுதுல்ல உங்களுக்கு, அவ்வளோதானே, விடுங்க. ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு போகிற இடத்துக்கு எப்படி போகணுமோ அப்படி போகணும். முதல்ல வீட்டில் கவுச்சி இருக்கக்கூடாது. கவுச்சி இருந்தாலும் அந்த கவுச்சியை ஒரு யாருக்காவது கொடுத்துடணும். கொடுத்துட்டு வீட்டை கழுவணும். சுத்தமாக வந்து பத்தி பொருத்தி வச்சுட்டு ஒரு சாமியை கும்பிட்டுட்டு பயபக்தியாக போகணும். அதை விட்டுட்டு நேற்று தான் சரக்கு அடிச்சிருக்கா, நேற்று தான் எல்லாம் நடந்திருக்கு, இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு திருச்செந்தூருக்கு போவோம்னா அது நல்ல பழக்கமா? கொஞ்சம் நான் கேட்குற கேள்விக்கு மாத்திரம் பதில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த மதம்தான் இருந்தாலும் எனக்கு இருக்கிற ஒரு பக்தியும் அந்த ஒரு பயமும் இவளுக்கு இருக்கணும். சும்மா வாயளவில் வந்துக்கிட்டு முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டு போகிறது முருகன் கிடையாது. முருகன் வந்து உன்னைய சோதிப்பார். இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, சரி இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா பயபக்தியாக போகணும். இப்படி வந்து போகிறது வந்து வந்து சுத்தமாக வந்து ஒரு நல்ல விஷயமே எனக்கு கிடையாது. எனக்கு இதில் வந்து உடன்பாடு இல்லை, அதனால தான் நான் போகலை. அதனால் கடவுள் வந்து என்னைய வந்து தண்டித்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா நான் வந்து சுத்தபத்தமாக இருந்து போகணுங்கிறது தான் என் விருப்பம். அதை இல்லாமல் இப்படி வந்து அரைகுறையாக பாதியிலே போட்டுட்டு போகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கும் போகலை, திருப்பரங்குன்றத்துக்கும் போகலை, திருச்செந்தூருக்கு தான் போயிருக்கா போயிருக்கா போயிருக்கா. இது 100க்கு 100 ஆணித்தரமான உண்மை. நான் இதில் வந்து மறுக்கிறதுக்கோ இல்லை இதில் வந்து அவளை வந்து இதில் காப்பாற்றுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. எனக்கு பிடிக்கலை, அப்படி போகக்கூடாது. ஒரு 3 நாளாவது கவுச்சி இது சாப்பிடாம குடிக்காமல் சுத்தபத்தமாக இருந்து போகணுங்கிறது என் எண்ணம். அதையும் மீறி அவள் கிளம்பி போயிருக்கா. நான் அப்படியும் சொல்கிறேன், நல்லபடியாக போயிட்டு அவள் நல்லபடியாக வரட்டும். ஏன்னா இதே மாதிரி இனிமேல் எந்த ஒரு விசேஷத்துக்கும் ஒரு கோயிலுக்கு போகிறதா இருந்தாலோ, கணக்கம்பட்டிக்கோ, இல்லை கோர்ட்டுக்கு வாய்தாவுக்கு போகிறதா இருந்தாலோ, இல்லை வேறு எங்கேயும் விருது வழங்கும் விழாவோ என்னைய கூப்பிட வேணாம். ஏன்னா இப்போ இவளாக முத முத 6 வருஷத்தில் ஃபஸ்ட்டு டைம் இவளாக கால் கிளப்பி போயிருக்கான். முத விஷயம். நேற்று பாலவிநாயகன் பாலவிநாயகன் சொல்லி என்னை முதல்ல மிரட்டினதே இவ தான். நான் அப்பவும் சொல்லிட்டேன், பாலவிநாயகன் வந்தால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இருக்கிற நகை நட்டு இருக்கிற வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு போட்ட துணிமணியோட இந்த ஒரு கட்டப்பையில் எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா, இதோட கிளம்புறதுக்கு நான் ரெடி. எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நான் தயாருன்ட்டேன். நான் என்னை வந்து பாலவிநாயகத்தை வச்சு பூச்சாண்டி பிடிக்க வேணாம். ஏன்னா எனக்கு வந்து குடும்பம் இல்லாமல் இல்லை, எனக்கு புள்ளக்குட்டி இல்லாமல் இல்லை. மெயினான காரணம் நேற்று இவளுக்கு எனக்கு சண்டை வந்ததுக்கு உண்டான காரணம், நான் வந்து சுமி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்ன ஒரு விஷயமும், ரெண்டாவது லைவில் வந்து என் மனைவி சுமி தான் என் உடல் பொருள் ஆவி அப்படின்னு சொல்லி தலைப்பு வச்சதும், இது ரெண்டும் தான் இவளுக்கு வந்து பெரிய பிரச்சனையாகி என்னை வந்து நேற்று நைட்டில் இருந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைக்கு உண்டு பண்ணி சண்டை இழுத்து கட்டி நாரி எனக்கு அவளுக்கு பிரச்சனையாச்சு. நான் இன்னும் இப்பயும் சொல்கிறேன், இதனால் நட்டம் எனக்கு கிடையாது, முழுக்க முழுக்க அவளுக்கு தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவள் நகையிலேருந்து வேறு சில விஷயங்கள்லேருந்து இப்போ என் சார்பாக என்னென்ன ஓடுது, டூ வீலர் டியூவு, என் மகனுக்கு இஎம்ஐயில் காருக்கு 10,500 ரூவா, அவன்கிட்ட வாங்கின ஆப்பிள் ஃபோனுக்கு 5,000 ரூபா, இது போக வந்து இந்த வீட்டுக்கு வந்து கரண்ட்டு பில்லு ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா 8,000 ரூபா, வீட்டில் ஓடுற பிரிட்ஜு அது கடன், அது போக இஎம்ஐ, அது இந்த வாஷிங் மிஷின் கடன், இஎம்ஐ எல்லாமே என் பேரில் தான் இருக்குது. காலையில் ஒருத்தவங்க ஒரு சூப்பரான ஒரு சகோதரி எனக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, தரமான கேள்வி கேட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன் அண்ணே, உங்களை இவ்வளவு கொடுமைப்படுத்துகிறாளே, உங்களை வந்து போட்டு இப்படி பாடாப்படுத்தி உங்களை நெஞ்சு வலி வர வைக்கிறாளே, நாளைக்கு நீங்கள், நான் நேற்று நைட்டு உண்மையிலே சொல்கிறேங்க, கடவுள் மேலே ஆணையாக எங்கள் பப்பு மேலே சத்தியமாக சொல்கிறேன், 2 பாக்கெட் சிகரெட்டு உட்காந்து சிகரெட்டை இழுக்க வர இவ சண்டை போட, சிகரெட்டை இழுக்க வர உட்கார சண்டை போட, என்னைய கேள்வினாலும் கேள்வி, தேனா மகனே, அந்த இன்னொரு வார்த்தை இருக்குது, அதாவது அது ஒரு இது சொல்லக்கூடாது, அந்த மாதிரி வார்த்தைகள், கெட்ட கெட்ட வார்த்தைகளில். எதுக்காக என் மனைவி காலில் 3வது தடவை முக்காவாசி லைவ் ஓடி 3/4 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் 6 மணி லைவில் ஒரு ஃபோன் வந்து நான் மியூட் போட்டேன் தெரியுமா? அதுக்கு மொதல் 2 ஃபோனில் பாலா வந்துக்கிட்டு இருக்கேன், பாலா வந்து வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டேன், பிரச்சனையாக இருக்குது, நீ வீட்டுக்கு வராதன்னு சொல்லித்தான் முதல் சொன்னான். அதுக்கப்புறம் லைவை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கா. அந்த லைவில் வந்து நான் வந்து சுமி, நான் பேசுனது தப்பு தான், சாரி, மன்னிச்சுக்கோ, உன் காலில் கூட விழுகிறேன்னு ஏதோ ஒன்று சொன்னேன் போல். உடனே போன போட்டவ, ஏண்டா தேனா மகனே, உனக்கெல்லாம் அப்போ வந்து உன் பொண்டாட்டி வந்து எங்கே வேணாலும் போய் எது வேணாலும் பண்ணுவா, அவுத்து காட்டுவா, எது வேணாலும் பண்ணுவா, அவகிட்ட நீ மன்னிப்பு கேட்பியா? யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்குறதுன்னு உனக்கு விவஸ்தை இல்லையா அப்படின்னா, இவளும் தான் என்னை 1008 கேள்வி கேட்குறா. நேற்று 100 தேனா கேட்டிருப்பா என்னைய. அவ்வளவு கேட்ட கேள்விக்கும் நான் வந்து அப்போ நான் இது நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டியா? நீ கேட்காத கேள்வியா? எவ்வளோ கேள்வி கேட்டிருக்க, எவ்வளோ அடி அடிக்கிற. நேற்று அங்கேருந்து அந்த வாசல்ல இருந்துங்க, இந்த இருக்குல்ல இந்த இடத்துல இங்கே நின்று இந்த படிக்கட்டு இப்படியே நான் என்னை இங்கேருந்து எத்துறா, நான் எத்தனை எத்துல இப்படியே பின்னால் போய் இவ்வளோ தூரம் இங்கே வந்து விழுந்து என் மண்டை இருக்குது பாருங்கள், இதில் போய் அடிக்குது. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு வந்து நான் வந்து அடிபட்டிருப்பேன். இது வேறு ஏதோ ஒன்று இந்த இடத்துல மூளை கலங்கி போய் நான் பிரெயின் டெட் ஆகிருந்தேன்னா என்ன ஆகிருக்கும் சொல்லுங்கள். இப்போ அதே ஒரு விஷயம் நான் அவளை, ஏய் கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா, எவன்டா அவன்?
தேவையெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்க. லைவ் போடும்போது இப்படி தான் ஃபோனை போட்டு தொல்லை பண்ணுறீங்க. வீடியோ போடும்போது இதே உங்களோட பஞ்சாயத்து கருமம். ஆ? இதே நான் அவளை அடித்து, நான் நேற்று ஒரே வார்த்தை சொன்னேன், உன்னைய நான் திருப்பி அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அவள் மேலே அடித்து ஏறி உட்காந்துட்டேன். அவளை படுக்க போட்டு இந்த இடத்துல தான் படுக்க போட்டு அவள் மேலே ஏறி உட்காந்து அவள் முட்டியை பிடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்து 2 அடி விட்டுருந்தேன்னா மூளை செதறி போய் நேரம் சின்னாவனம் ஆயிருப்பா. நான் தான் நேரம் ஜெயிலில் போயிருந்துருக்கணும். என்னை காலையிலே வந்து நைட்டு ரவுடி பேபி சூர்யா மரணம், சிக்கா இது இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி என்னையை கூட்டு போய் நேரம் வாரண்ட் அடித்து நேரம் நான் மதுரை மத்திய சிறைச்சாலையில் இருந்திருப்பேன், நேரம் இல்லைன்னா கோர்ட்டில் இருந்திருப்பேன். நான் யோசிக்கிறேன், அவகிட்ட சொல்கிறேன், இப்படியே விட்டுரு. அவள் சொல்கிறா, நீ என்னைய கையை விடு, நீ எந்திரிச்சதுக்கு அப்புறம் பாரு உன்னை நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறா. நான் அப்படியே அவளை படுக்க வச்ச மணிக்கே அவளுக்கு சில அட்வைஸ் சொன்னேன். எப்பா நான் சொல்கிறேன், எனக்கு நான் உன்னைய விட நான் ஒன்றும் சொம்ப கிடையாது, உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, அடித்து உன்னை மண்டையெல்லாம் திறந்து விட்டுருவேன். இதை பண்ணக்கூடாது. ஏன்னா பண்ணுனா எனக்கு எதிர்காலம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா என் குடும்பத்தை நான் செட்டில் பண்ணிட்டேன், வீடு வாங்கி கொடுத்துட்டேன். என் மகன் பெரியவன் கல்யாணம் முடிச்சு அவன் சின்ன மருமகளோடு அவன் சந்தோஷமாக, அவங்க 2 பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. பேரன் இருக்கான், அவன் பார்த்துக்கிருவேன். அதே மாதிரி சின்னவனை பார்த்துக்கிறதுக்கு என் மனைவி இருக்காங்க. எனக்குன்னு சொல்லி எதுவுமே தேவை கிடையாது. என் வாழ்க்கையே முடிஞ்சு போன வாழ்க்கை. ஆனால் எனக்கு மாதிரி உனக்கு கிடையாது. உன் வாழ்க்கையில் இன்னும் உன் மகன் +2 படிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் காலேஜ் போகணும். சின்ன மகன் அவன் 7வது படிச்சுக்கிட்டு இருக்கான். 2 பேரை யார் பார்ப்பா? உங்கள் அம்மானால் பார்க்க முடியுமா? கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி கண்ணில் இன்னும் தான் நீர் ஒழுகுறது நிற்கலை. கர்ப்பப்பை இறங்கி போய் அந்த அம்மாவுக்கு நடக்கக்கூட முடியலை. அப்படி ஒரு சூழ்நிலையில் இப்போ தான் அவங்க அண்ணன் கூட டூ வீலரில் உட்காந்து போகும்போது வண்டியிலேருந்து கீழே விழுந்துருச்சான். ஆக ஏகப்பட்ட பிரச்சனை உங்கள் அம்மாவுக்கு. உங்கள் அன்னைங்க நீயே ஜெயிலில் இருக்கும்போது உன்னைய வந்து பார்க்கல. 2 பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு வருஷம் நீ ஜெயிலில் இருந்த கோயம்புத்தூரில் குண்டாசில், ஒரு நாளாவது உங்கள் அன்னைங்க வந்து எட்டி பார்த்தாங்களா? கிடையாது. சரி, உங்கள் அன்னைங்களை விடு, நீ உன் பாலா பாலான்னு சொல்லி உன் புருஷனை சொல்கிறீல, உன் புருஷன் வந்து உன்னைய குண்டாசில் நீ இருந்தப்ப ஒரு நாளாவது வந்து, ஏன்னா அவங்ககிட்ட ஆதாரபூர்வமாக எல்லாம் இருக்குல்ல, இவ தாங்க என் பொண்டாட்டி சுப்புலட்சுமி, இந்த நான் தாங்க பாலவிநாயகம், ஆதார் கார்டு உண்டான முறைப்படி தாலி கட்டின முத புருஷன் அப்படின்னு சொல்லி உன்னைய வந்து கோயம்புத்தூரில் வந்து அவன் பார்த்தானா? இல்லை இல்லை. ஒரு நாளாவது ஒரு மிச்சர் பாக்கெட் வாங்கிட்டு வந்தானா? இல்லை உன்னைய கோர்ட்டுக்கு வந்து வாய்தாக்கு கூட்டு போகும்போது உன்னைய நேரில் வந்து பார்த்தானா? இல்லை உனக்காக வக்கீல் அரேஞ்ச் பண்ணானா? இல்லை பீஸு கொடுத்தானா? உனக்காக அலைஞ்சவன் நான். நீ ஒவ்வொரு தடவையும் செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் குண்டாசு பர்சன் அனுமதி பார்க்கறதுக்கு அனுமதின்னு சொன்னப்ப நான் தான் அங்கேருந்து முத நாளே அங்கே நம்ம அவர் அண்ணன் என் தம்பி கோவை கார்த்தி அங்கே இருக்கார். அவர் மூலியமாக அங்கே நான் ரூம் போட்டு அதுக்கு அவங்க தான் ஸ்பான்சர், மியா புள்ள ஸ்பான்சர், ஓவியா சிரி ஸ்பான்சர், எல்லாருமே எனக்கு உதவி செஞ்சவங்க அவ்வளோ பேர். எனக்கு ரூம் போட காசு இருந்துச்சா, இல்லை என்கிட்ட ஏதாவது வீடியோ சேனல் இருந்துச்சா? யூடியூப்பு 10 மாதமாக வீடியோ போடாமல் யூடியூப் சேனல்லாம் முடங்கி போய் கிடந்துச்சு. எல்லா பேரும் வந்து உதவி செஞ்சு எல்லாருமே எனக்கு வந்து ஆதரவு கரம் நீட்டி ரூமுக்கு ஒருத்தவங்க, சாப்பாட்டுக்கு ஒரு ஆள், உனக்கு மனு பார்க்குறதுக்கு மிச்சர் இது வாங்கிட்டு வந்தால் ஒரு ஆள், வக்கீல் பீஸு ஒரு ஆள், எனக்கு செல்ஃபோன் ஒரு ஆள், கோவை செந்தில் தான் செல்ஃபோன் வாங்கி கொடுத்தாரு. ஆக எல்லா பேரும் ஆளுக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுத்து உன்னைய மனு பார்க்க வச்சு உன்னை இப்போ குண்டாசுலேருந்து வெளியே எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் உனக்கு நல்லது கெட்டது எதுனாலும் விருது வழங்குற ஃபங்க்ஷனாக நான் தான் வர்றேன், உனக்கு விலங்கு போடுற ஃபங்க்ஷனாக நான் தான் வர்றேன், வாய்தாவுக்கும் நான் தான் வர்றேன், வக்கீலுக்கும் நான் தான் வர்றேன், உனக்கு நாளைக்கு வாக்கியரிசிக்கும் நான் தான் வரப்போகிறேன். அப்படி இருக்கும்போது உன் பிள்ளைகளோட எதிர்காலத்தை நீ யோசிச்சு பார்த்தியா? உன்னை ஒரு நிமிஷத்தில் ஏதாவது உனக்கும் நானா அவங்க அனாதை தான். எனக்கு ஏதாவது ஒன்று நீ பண்ணி ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தோ இல்லை ஏதோ ஒன்று செத்து போனால் என் குடும்பம் உன்னைய சும்மா விடுமா? எல்லாம் வந்து இவ தான் என் புருஷன் சாவுக்கு காரணம், என் மகன் வருவேன், எங்கள் அப்பா சாவுக்கு இந்த அம்மா தான் காரணம்னு சொல்லி உன் மேலே ஒரு கேஸை போடுவானுங்க. நீ தான் நாளைக்கு கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலையணும். மொதல் பேச்சு கிடையாது. நான் செத்து போயிட்டேன்னா அடுத்த நிமிஷம் உன்னைய தூக்கி ரிமாண்ட் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் நீ வெளியே வர்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறலாம். யாரும் விட்டுருவாங்களா அப்படி? எல்லாம் இன்றைக்கி வந்து அண்ணனுக்காக வந்து உயிரை கொடுக்கறதுக்காக 1000 தங்கச்சிகளும் 1000 என்னுடைய சகோதரிகளும் என்னுடைய சிநேகிதிகளும் என் தோழிகளும் ரெடியாக இருக்காங்க. அண்ணன் பாவம், அண்ணன் நல்ல மனுஷன் தான், அவரை கொடுமைப்படுத்தி இப்படி கொலை பண்ணவளே இவ தான் சொல்லி உன்னைய தூக்கி உள்ளே வச்சுட்டு வெளியவே விட மாட்டாங்க. இன்றைக்கி எப்படி இவ இருக்கா உள்ளே போய் செட்டப் கிளவி பெட்ரோல் பிச்சை, அந்த நிலமை தான் நாளைக்கு உனக்கு. ஒரு வருஷம்னாலும் நீ வெளியே வர முடியாது. உன் பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகிறது? நான் போய் உன் பிள்ளைகளை கொரோனா டயத்தில் உங்கள் அம்மா வீட்டிலேருந்து கூட்டு வரும்போது அவங்க எப்படி கிடந்தாங்க? ரசஞ்சோறும் பழைய சோறையும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க ஆள் எலும்பும் தோலுமா மெலிஞ்சு போய் ஈருக்குச்சி மாதிரி கிடந்தாங்க. ஏதோ பிச்சைக்கார பயலுக மாதிரி கிடந்தாங்க. அப்படியே பார்க்குறதுக்கே பரிதாபமாக இருந்தாங்க. அந்த கொரோனா டயத்துலையும் எத்தனை டோல்கேட்டை தாண்டி எத்தனை இதை தாண்டி நான் போய் உன் பிள்ளைகளை கூட்டு வந்து இன்றைக்கி அவங்கள ஆளாக்கி ஒருத்தன் +2 வரைக்கும் படித்து வளர்ந்து நிற்கிறேன். உனக்கு மேலே தோளுக்கு மேலே வளர்ந்துருக்கான். இந்த பையன் அவ்வளோ அறிவான பையன். இவங்க ரெண்டு பேரோட எதிர்காலத்துக்கு இவ்வளவு நாளாக பாதுகாவலாக இருந்தவன் யார்? நான் தானே இருந்தேன். அப்படி இருக்கிறவனையே இன்றைக்கி நீ வந்து உட்காந்துக்கிட்டு 1000 தேனா 1000 சூனா 1000 பூனா கெட்ட கெட்ட வார்த்தைகள் என்னைய பேசுகிறதும் இல்லாமல் என் தாய் தகப்பனை உனக்கு இப்படி உனக்கு நான் ஒரு தேனா அவ ஒரு தேனா அமைஞ்சு உன் வாழ்க்கை அப்படி நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறதுக்கு காரணம் யார் தெரியுமா?
நான் தான் உன்னுடைய பூர்வ ஜென்ம பாவம், நீ பண்ண கர்மா உண்மை தான் ஒத்துக்கிறேன் நான். உண்மையிலே எங்கள் தாத்தா பாட்டேன் முப்பாட்டேன் எவனோ அவன் செஞ்ச பாவம் இன்றைக்கி என் தலையில் வந்து விடிஞ்சிருக்கு. ஒரு பொம்பளை சோக்கு, ஒரு பொம்பளை ஒரு சோத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து சொரணம் இல்லாமல் இங்கே கிடக்கிறேன். இப்பயும் நான் சொல்கிறேன், இந்த வீட்டை விட்டுட்டு இப்படியே கிளம்பி என் குடும்பத்தோடு போகிறதுக்கு வாழ்கிறதுக்கு நான் தயார் தான். எனக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது. ஆனால் என்னை போக விட மாட்டான். நேற்றே இந்த பைக்கெட்டை எடுத்து வைக்கிறேன் இப்படின்னு போகிறேன், நீ டூ வீலர் வச்சுட்டு காரில் போ அப்படின்பா. சரின்னு சொல்லிட்டு டூ வீலர் சாவியை போட்டுட்டு கார் சாவியை எடுத்துகிட்டு கிளம்புவேன். நீ காரில் போகாத, நீ வந்து அது என்னது கால் டாக்ஸியை பிடிச்சி போ, இல்லைன்னா வந்து அது என்னது ரேபிட்டோவை பிடிச்சி போ அப்படின்பா. சரி ரைட்டு, ரேபிட்டோவை பிடிச்சி போய்க்கிறேன்னு சொல்லி ரேபிட்டோவுக்கு ஃபோன் பண்ண போனால் பப்புவை விட்டுட்டு போ, பப்பு இங்கே இருக்கட்டும், நீ மாத்திரம் போ அப்படிங்கிறது. இப்படியே நேற்று என்னைய அப்படியே மீறி சரி பப்புவும் இருக்கட்டும் நானாக போகிறேன்னு சொல்லி வாசல் வரைக்கும் போனால் கேட்டை பூட்டிடுறது. நீங்கள் வா, எனக்கு பைசல்ட்டு பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் விடுறதில்ல. இப்படியே பஞ்சாயத்து பண்ணி பஞ்சாயத்து பண்ணி பஞ்சாயத்து பண்ணி நேற்று நைட்டு பூரா என்னை போக விடலை. அப்புறம் நான் படுக்க போகும்போது எனக்கு முடியலை. நான் சுகர் பேஷண்ட்டு, சீரட்டு குடிச்சு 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 தொண்டையும் எரியுது, நெஞ்செல்லாம் கபகபங்குது. என்னைய விடு நிம்மதியாக, எதாக இருந்தாலும் காலைல பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் படுத்தேன். மாத்திரையை போட்டு காலைல எந்திரிக்கிறேன் 8 மணி. எந்திரிச்ச உடனே அங்கே உட்காந்துட்டான். பேப்பரை வாங்கிட்டு வந்து அப்போ தான் படிக்க உட்காடுறேன். வா திருச்செந்தூருக்கு போவோம் கிளம்பு அப்படின்டா. நீ நினைக்கிற மாதிரிலாம் வந்து உடனே வானா என்னால் வர முடியாது. வீடு முதல் சுத்தம் இல்லை, நம்ம சுத்தம் இல்லை. முதல்ல நம்ம சுத்தமாக இருக்கணும், அப்புறம் வீடு சுத்தமாக இருக்கணும். நேற்று தான் குடிச்சிருக்கு, எல்லாம் நடந்திருக்கு, இந்தா அடுப்பில் கறி குழம்பு இருக்குது, இதெல்லாம் வச்சுட்டு கோயிலுக்கா நான் வரலனே. அதெல்லாம் இல்லை, சுத்த மனசில் இருந்தால் போதும், நான் போய் கும்பிட்டு வரேன், நீ வர்றியா வரலையாண்டா. நான் வரல அப்படின்னு ஒரே வாரத்தில் சொன்னேன். என்னை மீறி ஃபஸ்ட்டு டைம் அவளாக கால் கிளப்பி கோயிலுக்கு போயிருக்கா. கோயிலுக்கு போகும்போது போட்டு வச்சுட்டு போன விளக்கு தான் அந்த விளக்கு. இந்த அது கூட கொஞ்சம் லேசாக அந்த அமர்ற நிலைமைக்கு போயிருச்சு, பார்த்துக்கங்க. நான் தான் பூவை வச்சு எடுத்து அதை அமர்த்தணும். அமர்த்திட்டு இந்த மத்தியான சாப்பாட்டுக்கு இந்த எனக்கு என்ன ஆளாக இல்லை, என் சகோதரிகள், என் டோமரு, என்னுடைய நலம் விரும்பிகள், என் மாப்பிள்ளைங்க எத்தனையோ பேர், மாமா உங்களுக்கு என்னப்பா சாப்பிட பிரியாணி வேணுமா, இல்லை ஏதோ சாப்பாடு வேணுமா சொல்லுங்கள். ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், எனக்கு ஒரே ஒரு சைவ சாப்பாடு போட்டு விடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்ட்டேன் தான். என் தீபா தான் போட்டு விடுது. மெர்சிமா கூட தான் கேட்டுச்சு காலில் இருந்து, அண்ணே எங்கனே போனீங்க என்னன்னே ஆனீங்கன்னு சொல்லி அழுதுருக்கு. இன்னொரு நபர்கிட்ட அண்ணன் என்ன ஆனாரோ ஏதானாரோ அப்படின்னு மன வருத்தத்தில் அவ்வளோ தூரம் கண்ணீர் விட்டுருக்கு அண்ணனுக்காக. இந்த மாதிரி நல்ல உள்ளங்களை நான் சம்பாரிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது போதும். இந்த தீபாப்பில் தான் எனக்கு இந்த ஒரு சாப்பாடு என்னையா வேணும் டோமரு, பிரியாணி போடவா இல்லை எதுவும் சுக்கா வறுவல் போடவா, வேணாமா, ஒரே ஒரு சைவ சாப்பாடு சபரிசில் போட்டு விடு, நான் சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு எவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சாப்பிட போகிறேன், கொஞ்சம் நேரம் தூங்க போகிறேன், 6 மணி லைவில் உங்களை வந்து சந்திக்க போகிறேன். இனிமேல் விழுதுகளில் நொழுதுகளில் இந்த 10 மணி லைவு எதாக இருந்தாலும் நான் அதில் வரமாட்டேன்.
ஃபேஸ்புக் வீடியோவும் போட மாட்டேன். என் சேனலில் உங்களுக்காக நான் எப்பயும் போல் வருவேன், வீடியோ போடுவேன், உங்களை மகிழ்விப்பேன். 6 மணி லைவுக்கு வருவேன், அதோட ரைட். நீங்கள் சொன்னால் 10 மணி லைவு இதே சேனலில் நான் போட தயார். அது வரைக்கும் அவளுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. என்னைய புரிஞ்சுக்கிறட்டும், புரிஞ்சுக்கிட்டு வரட்டும், அப்புறம் பார்த்துக்கிறலாம். சரியா? நன்றி, வணக்கம்.